நம்ம ராஜேந்திர சோழருடைய பெயர் கல்வெட்டுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படை கோவில். இது நம்ம ராஜேந்திர சோழர் தான் கட்டினாரு. கட்டிட்டு அவரோட மெய்கீர்த்தியை இங்கே வந்து குறிப்பிடுறாரு. மெய்கீர்த்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட பேரை பார்த்துடலாம் நம்ம. இங்கே பாருங்க, ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர். ஸோ இதுதான் ராஜேந்திர சோழருடைய பேர் கல்வெட்டுக்களில் இருக்குது. இது அவருடைய மெய்கீர்த்தி. இது ஏழாவது ஆட்சி ஆண்டு வரைக்கும் இருக்கிற மெய்கீர்த்தி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ச சமஸ்கிருதத்தில் வந்து துதி பாடுவாங்க. பாடிட்டு இங்கே தமிழில் தொடங்குது பாருங்கள். திருமண்ணி வளர அங்கே இருநில மடந்தையும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. ஆனால் சேதமாயிடுச்சு அது. அதுக்கப்புறம் போர் செய்ய பாவையும் சீர்தனி செல்வியும் தனிப்பெரும் தேவியராகி இன்புற அப்படின்னு சொல்லிட்டு முழுவதும் இந்த கல்வெட்டு வந்து தொடங்குது. ஸோ இந்த மெய்கீர்த்தியை வந்து இவருடைய அப்பா ராஜராஜ சோழன் தான் வந்து அறிமுகப்படுத்தினார். அவருக்கு அப்புறம் இவரோட மெய்கீர்த்தி வந்து வந்துச்சு. ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்தியை விட ராஜேந்திர சோழருடைய மெய்கீர்த்தி மிகப்பெரியது. அதில் பல சாதனைகளை வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருந்திருப்பார்.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.